கதை நேரம்.
அம்புலிமாமா கதைகள். பசுங்கிளியும் எறும்பும் பாயசமும். மயிலாடுதுறைக்கு பக்கத்துல சீர்காழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த சீர்காழியில பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரச மரம் இருந்துச்சு. இந்த அரச மரத்துல ஒரு பச்சை கிளியும் கட்டெரும்பும் நண்பர்களாக இருந்துச்சு. இந்த பசுங்கிளிக்கு ஒரு நாள் பிறந்த நாளும் வந்துச்சு. அதே நாள் கட்டெரும்புக்கு கூட பிறந்த நாளாம். அதனால இதுங்க ரெண்டும் ஒன்னா பேசிக்கிட்டு, ஏ ஏ கிளியே கிளியே, எனக்கும் இன்னைக்கு பிறந்த நாள், உனக்கும் இன்னைக்கு பிறந்த நாள், நம்ம ஏன் இன்னைக்கு பாயசம் பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த கிளியும் கூட, கீ கீ, அட ஆமா, நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்கே, ஏன் மனுஷங்க மட்டும்தான் பாயசம் பண்ணி சாப்பிடணுமா, நம்மளும் சாப்பிடலாமே, ஆனா நம்ம சர்க்கரைக்கும் அரிசிக்கும் எங்க போறது அப்படின்னு கேட்டுச்சு இந்த பசுங்கிளி. அதுக்கு இந்த கட்டெரும்போ, அத பத்தி நீ கவலைப்படாத நண்பா, நானு நொய் அரிசியும் சர்க்கரையும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட கட்டெரும்போட தோழியான இந்த கிளியோ, ஆஹா அப்படியா, அப்ப நானு பாலும் பாத்திரமும் நெருப்பு மூட்டுறதுக்கு விறகும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி இதுங்க ரெண்டும் பாயசம் செய்யறதுக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஒன்னா பங்கு பிரிச்சு அது அதுங்க கொண்டு வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நெருப்பு மூட்டி பாத்திரத்துல பால் ஊத்தி அரிசியும் சர்க்கரையும் போட்டு பாயசம் பண்ண ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனா இப்படி பாயசம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆக்க பொறுத்தும் ஆற பொறுக்காத இந்த கட்டெரும்போ, ஆஹா என்னது இவ்ளோ நேரமா ஆயிட்டு இருக்கும் இந்த பாயசம், சரி எப்படி இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு இந்த பாத்திரத்து மேல அப்படியே ஏறி பார்த்து பாயசத்தை லபக் அப்படின்னு நக்கிடுச்சு. ஐயோ, அவ்வளவுதான். யாராவது அடுப்புல சூடா இருக்கும்போது அதை போய் தொட்டு பார்ப்பாங்களா? இந்த எறும்பு அந்த பாயசத்தை நக்கி பார்த்ததால சூடு தாங்க முடியாம அந்த பாயசத்திலே விழுந்துடுச்சு. அச்சச்சோ, பாயசத்துல பிறந்த நாள் அன்னைக்கு விழுந்துடுச்சே இந்த கட்டெரும்பு, என்ன பண்றது, நம்மளோட நண்பனாச்சே அப்படின்னு நினைச்ச இந்த கிளியோ பரபரப்பாக, சரி பாயசத்தையாவது குடிப்போம் அப்படின்னு பாயசத்தை குடிச்சிச்சு. அப்படி குடிச்ச இந்த கிளியோட வாயும் மூக்கும் நாக்கும் அப்படியே வெந்து போச்சு. ஆடடா, பாவம் தானே இந்த பச்சை கிளி. ஆனா இந்த பச்சை கிளி இப்படி வலியால அழுதுகிட்டு இருக்கும்போது அது உக்காந்திருந்த இந்த அரச மரமோ இந்த கிளிய பார்த்து கிண்டலாக சிரிச்சிச்சு.
ஏ கிளியே, நீயும் உன் நண்பனான இந்த கட்டெரும்புக்கும் ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கலையா? அதுக்குள்ள என்ன உங்களுக்கு அவசரம்? பாயசம் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை போய் யாராவது சாப்பிட்டு பாப்பாங்களா? இப்ப பாரு உன் வாயும் மூக்கும் நாக்கும் என்னாச்சுன்னு அப்படின்னு இந்த கிளிய பார்த்து இது உக்காந்துருந்த அந்த அரச மரம் சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. தன்னை பார்த்து யாராவது கிண்டல் பண்ணா கோபம் வராம இருக்குமா? இந்த கிளிக்கும் கோபம் வந்துடுச்சு. அதனால இது அந்த அரச மரத்தை பார்த்து, ஏ மரமே, அழறவங்களுக்கு ஆறுதல் சொல்லாம நீ என்னை கிண்டல் பண்றியா? இவ்வளவு அகம்பாவத்தோட நீ சிரிக்கிறதானே? உன் மரத்துல இருக்கிற இலைகள் எல்லாம் அப்படியே கீழே விழப்போகுது, நீயும் உன்னோட அழகை இழந்து நிப்ப பாரு அப்படின்னு அதுக்கு சாபமே விட்டுடுச்சு. அப்படி சாபம் விட்ட மறுகணமே இந்த அரச மரத்துல இருந்த இலைகள் எல்லாம் அப்படியே பொத பொத பொதன்னு விழ ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அரச மரமும் இலையே இல்லாம அழகிழந்து இருந்துச்சு. அந்த சமயம்னு பார்த்து இந்த மரம் இருந்த வழியாக ஒரு யானை ஒண்ணு வந்துச்சு. அப்படி வந்துகிட்டு இருந்த யானை சும்மா போக வேண்டியதானே? அப்படி சும்மா இல்லாம இந்த அரச மரத்தை பார்த்து இந்த யானையும் அப்படின்னு சிரிச்சிடுச்சு. அப்படி சிரிச்சது மட்டும் இல்லாம இந்த அரச மரத்தை பார்த்து, ஏஹே அரச மரமே, என்னது இது, இலையெல்லாம் உதிர்ந்து அழகிழந்து இருக்கிறியே, இந்த நிலை உனக்கு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சு. அப்படி இந்த அரச மரத்தை பார்த்து இந்த யானை சிரிச்சதும் இந்த அரச மரமும், இந்த பாரு யானை, என் மரத்துல இருந்த ஒரு பச்சை கிளியும் கட்டெரும்பும் அதுங்களுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி பாயசம் பண்ணுச்சுங்க. ஆக்க பொறுத்தும் ஆற பொறுக்காம இருந்த இந்த எறும்போ பாயசத்திலேயே விழுந்துடுச்சு. இந்த பச்சை கிளி கூட சூடா இருக்கும்போதே பாயசத்தை குடிச்சு அதோட வாயையும் வெந்துக்கு வச்சிடுச்சு. அப்படி வாய் வெந்து போன கிளிய பார்த்து ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிச்சேன் நானு. அப்படி சிரிச்சதுனால என் மரத்துல இருந்த இந்த இலைகள் எல்லாம் உதிர்ந்து போச்சு, என்னோட அழகே போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுடுச்சு இந்த அரச மரம். அப்படி வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம இந்த யானைய பார்த்து, இந்த பாரு யானை, இலை இல்லாம இருக்கிற என்னை பார்த்து நீ சிரிச்சு கிண்டல் பண்ணதானே, உன்னோட தும்பிக்கையும் இப்ப தொபால்னு கீழே விழப்போகுது பாரு. ஏன்னா அது உனக்கு அழகு தானே, உன்னோட அழகும் இப்ப என்ன நீ கிண்டல் பண்ணதால போக போகுது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆஹா பாவம், இப்படி அது சொன்னதும் இந்த யானையோட தும்பிக்கையும் தொப்புன்னு விழுந்துருச்சு. அப்படி இந்த யானை தும்பிக்கை இல்லாம பக்கத்திலேயே ஓடின கொள்ளிடம் ஆற்றுக்கிட்ட போச்சு. அப்படி இந்த ஆற்றுக்கிட்ட போய் எப்படிடா தண்ணி குடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்த இந்த யானைய பார்த்து இந்த கொள்ளிடம் ஆறு சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஆறு எங்கேயாவது சிரிக்குமா? ஆனா இந்த சமயத்துல சிரிச்சிச்சு. அப்படி சிரிச்சதுக்கு அப்புறமா இந்த யானைய பார்த்து கிண்டலா, ஏ தும்பிக்கை இழந்து அழகும் இழந்து நிக்கிற யானை அண்ணன், இந்த நிலை உனக்கு வந்ததுக்கு என்ன காரணம் அண்ணன் அப்படின்னு கேட்டுச்சு. அப்படி கேட்ட இந்த யானையும் அதுக்கு இந்த மரம் சொன்ன கதையவே சொல்லிட்டு அதுக்கப்புறமா, ஏ யாரே, இந்த தும்பிக்கை இல்லாத என்னை பார்த்து நீ இப்படி கிண்டலா சிரிச்சதானே, உன்னோட அழகான இந்த தண்ணி சீக்கிரமா வத்தி போயிடும் பாரு அப்படின்னு சொல்லிடுச்சு. அவ்வளவுதான். யானை அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே இந்த கொள்ளிடம் ஆறுல இருந்த தண்ணி எல்லாம் அப்படியே வத்தி போச்சு. வட்டுனதுக்கு அப்புறம் ஆறோட அழகே போயிடுச்சு தானே. அப்படி இந்த கொள்ளிடம் ஆற்றுல தண்ணி எல்லாம் வத்தி போன இந்த நேரத்துல அந்த ஆற்றுல தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அவங்களோட செம்பு குடங்களை இடுப்புல வச்சுக்கிட்டு இந்த ஆற்றங்கரைக்கு வந்தாங்க. வந்தவங்களோ தண்ணி இல்லாம அழகற்று இருந்த இந்த ஆற்றை பார்த்து கிண்டலா சிரிச்சிட்டாங்க. தண்ணி இல்லாம அழகு இழந்து போன ஆறே, இந்த நிலை உனக்கு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டாங்க. அவ்வளவுதான். இந்த ஆறு சும்மா இருக்குமா? அதுக்கு இந்த யானை சொன்ன கதையும் யானைக்கு அந்த மரம் சொன்ன கதையையும் சொல்லிச்சு. அப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா, இப்படி அழகு இழந்து போன என்னை பார்த்து கிண்டல் பண்ண உங்க ரெண்டு பேருக்கும் உங்க இடுப்புல இருக்கிற குடம் அப்படியே உங்க இடுப்போடையே ஒட்டிக்க போகுது பாருங்க. அப்படி ஒட்டிக்கிட்டு உங்களோட அழகையும் அது குறைக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அவ்வளவுதான். உடனே இந்த ரெண்டு பேரோட இடுப்புலயும் அந்த குடங்கள் அப்படியே ஒட்டிக்கிச்சு. அக்கா இடுப்புல இருந்த குடத்தை தங்கச்சி இழுத்து பார்த்தா, வரவே இல்ல. தங்கச்சி இடுப்புல இருந்த குடத்தை அக்கா இழுத்து பார்த்தா, அதுவும் கூட நகரல. என்ன பண்றது? இந்த குடத்தை எடுக்க முடியாம இந்த ரெண்டு பேரும் ஊர் வழியாக அவங்க வீட்டை நோக்கி நடந்து போனாங்க. இப்படி இந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வழியில பொறுமையா நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. இவங்க போன வழியில எழுத்தாப்புல காவடி ஏந்திக்கிட்டு இருந்த ஒரு நபர் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இவரோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கிண்டல் எதுவும் செஞ்சு சிரிக்காம ரொம்ப இரக்கத்தோட, ஏங்க உங்க இடுப்புல இப்படி குடத்தை வச்சுக்கிட்டு அதை எடுக்க முடியாம ஏன் கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு இந்த அக்கா தங்கச்சிய பார்த்து இந்த காவடி வச்சிருந்தவர் கேட்டாரு.
உடனே இவங்க ரெண்டு பேரும் நடந்த இந்த எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம், இந்த பாருங்க, நம்ம கொள்ளிடமாறு இந்த குடங்கள் எங்க இடுப்புலயே ஒட்டிக்கணும் அப்படின்னு எங்களை பார்த்து சாபம் விட்டுடுச்சுங்க அப்படின்னு வருத்தப்பட்டு இவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த காவடிக்காரனும் அவன் தலையில இருந்த காவடிய தொப்புன்னு கீழே போட்டு இவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு பக்கத்துல வந்தான். ஆனா இந்த காவடிக்காரரோ அவருடைய காவடிய கீழே போட்ட உடனேயே இந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இடுப்புலயும் இருந்த குடங்களும் தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. அது விழுந்த உடனேயே அந்த கொள்ளிட மாற்றுல தண்ணியும் ஓட தொடங்கிடுச்சு. அதுல தண்ணி ஓட ஆரம்பிச்ச உடனேயே யானையோட தும்பிக்கையும் திரும்பவும் அதுகிட்டயே வந்து ஒட்டிக்கிச்சு. தும்பிக்கை இப்படி யானையோட முகத்துல ஒட்டிக்கிட்டதும் அரச மரத்தோட இலைகள் எல்லாம் திரும்பவும் அப்படியே தழைச்சு வளர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த இலைகள் எல்லாம் வளர ஆரம்பிச்ச உடனேயே இந்த கிளியோட மூக்கும் நாக்கும் நல்லபடியா சரியா போச்சு. அது மட்டும் இல்ல, இந்த பாயசத்துல கட்டெரும்பு விழுந்துச்சு தானே, அதுவும் கூட திரும்பவும் ஜுப் அப்படின்னு அந்த பாத்திரம் அது ஏறுறதுக்கு முன்னாடி இருந்த இடத்துக்கே திரும்பவும் உயிரோட வந்துடுச்சு. அது வந்ததுக்கு அப்புறமா இந்த கிளியும் கட்டெரும்பும் ஆறி போன இந்த பாயசத்தை ரொம்ப சமத்தா குடிச்சிச்சுங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம எப்பயும் யாரையும் அவங்களோட நிலைய பார்த்து கிண்டல் பண்ணவோ கேலி பண்ணவோ கூடாது. சரியா? எப்பயும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். அப்படி முடியலன்னா அமைதியாக இருக்கணும். சரியா? அவ்வளோதான்.